அற்பனுக்கு வாழ்வு வந்தால் அர்த்தராத்திரியிலும் கொடை கொடுப்பான். அவன் எதுக்கு அர்த்தராத்திரியில கொடை பிடிக்கிறான்னாக்கா அது என்ன அர்த்தம்? அல்பம் அப்படிங்கிறீங்களே. எவனானு ராத்திரியில கொடை பிடிச்சுன்னு போயிருக்கானா? மழை பெய்யாத போது, வெயில் அடிக்காத போது, நீங்க நீங்க வந்து இதை கற்பனை பண்ணி பாருங்களேன். ஆமா, ஒருத்தன் கொடையை எடுத்துன்னு போயின்னு இருக்கான், ராத்திரி பதினொன்னே முக்கால், அவன் பன்னெண்டரை மணி வரைக்கும் நடந்து போகணும். அவன் கொடையை எடுத்துன்னு போனான்னா பாக்குறவங்க என்ன நினைப்பாங்க? ஒண்ணு, இந்த ஆளு கிறுக்குன்னு நினைப்பாங்க. ரெண்டாவது, புதுசா கொடை வாங்கியிருக்கான் போல இருக்கு, அதை எல்லாருக்கும் காட்டிட்டு போறான் அப்படின்னு நினைப்பாங்க. இது ரெண்டுமே தப்பு. அற்பனுக்கு வாழ்வு வந்தால் அர்த்தராத்திரியிலும் கொடை கொடுப்பான். அதாவது ரொம்ப வறுமையில இருந்து கஞ்சிக்கு கூட கஷ்டப்பட்டவன் ஆஹ் வேலை தேடி பட்டணத்துக்கு வரான். அந்த வந்த இடத்துல ஒரு இடத்துல அண்டிக்கிறான். அண்டி கொள்ளும் பொழுது அவனுடைய நல்ல பயனின் வினை பயன் அங்க யாரோ ஒருத்தர், ஏன் தம்பி நீ ஊர்லேருந்து வந்திருக்கே, எவ்வளவு படிச்சிருக்க? நான் ரொம்ப படிக்கலைங்க, இவ்வளவுதான் அப்படின்ன போது, பரவாயில்லையா, அதுக்கு தகுந்த வேலை நான் உனக்கு எங்கேயானு கொடுத்தா நீ பண்றியா அப்படின்னு. ஆ பண்றேன் ஐயா. அவன் பண்றான். அந்த வேலையை பண்ணும்போது அங்க ரொம்ப நல்லா வேலை பார்க்கறான். அந்த முதலாளிக்கு பிடிக்குது, நீ மத்த எல்லா இடத்தையும் நீயே பாருன்னு சொல்றான். கடைசியில அந்த பொண்ணையும் கட்டி வைக்கிறான். எப்படி வாழ்க்கை திசை மாறுகிறது பாருங்க. அவன் அல்பனா இருந்தாலும் அவனுக்கு வாழ்வு எப்படி படிப்படியா அவனுடைய பணிவுனால வருது. அவன் முதலாளி ஆயிடுறான். அந்த பெரியவர் இல்லாத போது இவன் முதலாளியாகும் பொழுது அவனை தேடி இந்த ஊர்லேருந்தோ வெளியில இருந்தோ யாராவது அவனுடைய ஃபேக்டரிக்கு வந்து, ஐயா நான் வெளியூர்லேருந்து வரேன், இந்த மாதிரி ரொம்ப கஷ்டப்பட்ட கிராமத்து குடும்பம், என்னை நம்பிதான் எங்க ஊர்ல குடும்பம் இருக்கு, எனக்கு ஏதாவது ஒரு சாதாரண வேலை கொடுங்க. இருக்குப்பா, என்னோட நூல் மில்ஸ் இருக்கு, அங்க வா உனக்கு வேலை தரேன் அப்படிம்பான். அப்படி வந்து கேட்கறவன் ஒரு கொற்ற மழையில, இதை நீங்க கற்பனை பண்ணி பாருங்க, அந்த வீட்டு வாசல்ல ராத்திரியில இந்த பெல் அடிக்குது. ஓப்பன் பண்ணி பார்த்தா பாவம் மழையில நனைஞ்சு ஒரு பையன் நடுங்கிக்கிட்டு நிற்கிறான். யாருப்பா நீனா? நான் அந்த மாதிரி இந்த கிராமத்துலேருந்து வரேங்க, என்னால் சீக்கிரமா வர முடியல, இங்க உங்களோட மில்லுல எனக்கு வேலை கிடைக்குமா? இன்னொருத்தங்களா இருந்தா என்ன சொல்லுவாங்க? காலையில வந்து பார்த்துருக்க வேண்டியதானே, என்ன நீ பாட்டு அர்த்தராத்திரியில என்ன தூக்கத்தை கெடுத்துட்ட அப்படின்னு சொல்லல அவன். ஏன்னா அவன் எதை எதை நினைக்கிறான், நம்ம ஒண்ணும் இல்லாம இந்த ஊருக்கு வந்து ஒண்டினோம், ஒண்டினவனுக்கு இன்னைக்கு அத்தனை பெரிய உயர்வு கிடைச்சது, அண்டி வந்தவனை நம்ம கைவிடக்கூடாது. சரிப்பா அங்க திண்ணையிலேயே படுத்து தூங்கு, காலையில பாத்துக்கலாம், சாப்பிட்டியா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்பான். இல்லைங்க இரு அப்படின்னு சொன்ன உடனேவே அவனுடைய குறிப்பறிந்து மனைவி ஏதோ ஒரு பிரெட்டையோ எதையோ கொண்டு வந்து கொடுப்பா. அவன் சாப்பிட்டுட்டு அந்த தண்ணியும் குடிச்சிட்டு அவன் அங்கேயே படுத்துப்பான். அடுத்த நாளைக்கு அவனுக்கு வேலை தருவான். அர்த்த ராத்திரியிலும் கொடை கொடுப்பான்.